இது என்ன திங்ஸ் எல்லாம் போட்டு கொண்டு வரவா? ஓகே, இதுதான் இருநூறுவா இந்த கப்புகள். இந்த கப்புகளை பார்த்தா முந்நூறுரூவா. இந்த கப் ஐநூறுரூவா. பிளாஸ்டிக் கப்புகள் இதில் ஐம்பது ரூபா. எல்லாம் ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. இவ்வளோ எல்லாம் ஐம்பது ரூபா. எல்லாம் பார்த்தீங்களேண்டா ஐம்பது ரூபா. சோப் கேஸ் இங்கே இருக்கு ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா தான் இந்த பிளாஸ்டிக் கோப்பியல், ரூலர் பார்த்தீங்களேண்டா சீப்பு, கிளிப்புகள், கிளிப் ஐட்டம் இதெல்லாம் ஐம்பது ரூபா. தொடர்ந்து இங்கே வேறுங்க, இதெல்லாம் ஐம்பது ரூபா தான். இந்த சீப்புகள், இந்த சீப்பு, செலோ டேப் எல்லாமே ஐம்பது ரூபா. பர்ஸ் பார்த்தீங்களா, இந்த சீப்பு எல்லாம் ஐம்பது ரூபா. சரியா? இங்கால ஸ்டெப்லர், இங்கால இங்கால பாருங்க, எல்லாமே ஐம்பது ரூபா. பார்த்தீங்களேண்டா இதெல்லாம் நூற்றி ஐம்பது. இதெல்லாம் நூற்றி ஐம்பது. இங்கால எல்லாம் நூற்றி ஐம்பது. இந்த கத்தி நூற்றி ஐம்பது. இங்கால ட்ரேயால் இந்த கப்புகள். ஓ கவர் நூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதுதான் கத்திரிக்கோல் முந்நூற்றம்பது. கத்தி இதை பாருங்க, எல்லாம் முந்நூற்றம்பது. இதுவும் முந்நூற்றம்பது. இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபா. ஜக்குகள் தண்ணி இதெல்லாம் இருநூறுவா. என்ன இருநூறுவா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறுவா. சரியா? நிறைய இருக்குது. மிளகுதிரி எல்லாம், பர்த்டே கொடுக்குற மிளகுதிரி, இந்த கரண்டிகள், கொம்பாஸ் எல்லாமே இருநூறுவா.